Hey friends, இன்றைக்கி நம்ம வந்து பயோமாலிகூல்ஸோட சம்மரி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். Although the there is bi bewildering diversity, இந்த கருமத்துக்கு மீனிங் என்னன்னு எனக்கே தெரியலையே. One sec, look up. Bewildering மனம் மனம் கன்ஃபியூசிங் ஆர் மனம் தடுமாறச் செய். ஓகே, மனம் தடுமாறும், மனம் தடுமாறும், கன்ஃபியூசிங் ஞாபகம் வச்சுக்கோ. Okay, although there is a confusing diversity of living organism, their chemical composition and metabolic reaction appear to be remarkably similar. So என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி கன்ஃபியூஸ்டான ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு விஷயம் இருந்திருந்தாலும் அந்த மெட்டபாலிக் ரியாக்ஷன்ஸ் கம்ப்ளீ அந்த கெமிக்கல் காம்போசிஷன்ஸ் எல்லாமே ரிமார்க்கபிளி சிமிலராக தான் இருக்குது. ஏன் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துருந்தோம். லைக் என்ன சொல்கிறது, அந்த ஏர்த்தோட மெட்டல்ஸ்லேயும் ஏர்த்தோட க்ரஸ் க்ரஸ்ட்லேயும் சரி, நம்மளோட ஹியூமன்ஸோட ஃப்ளஷ்லேயும் சரி, ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கம்போசிஷன்ஸாக இருக்கட்டும், மெட்டபாலிக் ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சிமிலராக தான் இருக்குது. ஏன்னா அதோட அளவுகோல் மட்டும் தான் மாறி இருக்குது. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா அதோட காம்போசிஷன், அதாவது எல் இங்கே இருக்கிற கால்சியம் தான் அங்கே இருக்குது, அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துருந்தோம்ல, அதுதான் அந்த ஸ்டெப் தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. The elemental composition of living tissue and non appear to be also to be similar when analysis quantitatively. இப்போ நம்ம சொன்ன பாயிண்ட் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. However, a closer examination reveals that abundance of carbon, hydrogen, oxygen is higher in the living when compared to the intermediate inanimate matter. So நம்ம அப்படியே ரீகால் பண்ணிட்டே வரலாம் பார்த்தீங்களா. ஏர்த் கிரஸ்ட்லேருந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் பண்ணி பார்க்குறாங்க. பண்ணி பார்த்ததில் நம்ம அந்த ஆர்கானிக் இன்ஆர்கானிக் இன்ஆர்கானிக்லாம் போட்டு எரிக்கணும், ஆர்கானிக்னா போட்டு அரைச்சாலே போதும், அந்த மாதிரிலாம் பார்த்துருந்தோம்ல. கால்சியம் குளோ சாரி அது என்னது சிசிஎம் குளோரைட், யா, அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ரெண்டுத்தோட அபண்டன்ஸ் வந்து தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா லிவிங் ஆர்கானிசம்ஸில் கம்பேரிட்டிவ் டு ஏர்த் கிரஸ்ட்டில் கம்பேர் பண்ணுறப்போ லிவிங் ஆர்கானிசம்ஸில் அதோட லெவல்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இந்த மாதிரியோட கண்டென்ட்ஸோட லெவல்ஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. The most abundant chemical in the living organisms is water. Water தான் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்துருந்தோம். Nearly sixty five seventy five I can't remember the exact count. Hope you guys யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். There are thousands of small molecular weight less than thousand daltons biomolecules. அதான் முன்னாடி சொல்லியிருந்தோம்ல, எயிட் ஹண்ட்ரட் டால்டன்ஸுக்கு கம்மியாக இருந்தாலும் தௌசண்ட் டால்டன் கம்மியாக இருந்துச்சுன்னா அதை வந்து பயோமாலிகூல்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் டால்டன்ஸ்னு சொல்லியிருப்பாங்க. பட் இங்கே பாருங்கள், லெஸ் தென் தௌசண்ட் டால்டன்ஸ் இருந்தாலே அது வந்து பயோமாலிகூல்ஸ், அதாவது பயோ மைக்ரோ மாலிகூல்ஸ் வந்து சொல்கிறாங்க. Amino acids, monosaccharide and disaccharide sugars, fatty acids, glycerol, nucleotide, nucleoside, nitrogen base are some of the organic compounds in the living organisms. So organic compounds அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்பாங்க. இந்த NCERT லைன்ஸில் நீங்கள் அந்த சைடில் எங்கேயுமே கிடையாது, நீங்கள் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். பட் இங்கே பாருங்கள், சம்மரியில் கொடுத்துருக்க amino acid, monosaccharide, disaccharide, fatty acid, glycerol, nucleotide, nucleoside, nitrogen base எல்லாமே வந்து organic compounds seen in living organism அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். இப்போ இத்தனை இருக்குது.
இதே நீங்கள் தனியாக கேட்டிங்கன்னா அப்படியே உங்கள் எத் எத்தனை இருக்குது, இது எதெல்லாம் ஆர்கானிக் எதெல்லாம் இன்ஆர்கானிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா பே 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 பேன்னு முடிச்சுட்டு இருக்க வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனால தான் சம்மரி படிக்கணும்னு சொல்கிறது. There are twenty type of amino acids and five types of nucleotides. இந்த ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் நியூக்ளியோடைட்ஸ்ன்றது அங்கே கொடுக்கல. ஆனால் அடினைன், குவானைன், தைமைன், சைட்டோசின், யுராசில்ன்றது வந்து கொடுத்துருக்காங்க. பட் அந்த கவுண்ட் வந்து கொடுக்கல. இல்லை, நீங்கள் வந்து பியூரின், பிரிமிடின் டூ அப்படின்னு நினச்சி டூ ஆப்ஷன் கிளிக் டிக் பண்ணுற அளவுக்கு ஆப்ஷன் இருக்கும். இப்போ டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு வந்துட்டு ஆப்ஷன் கொடுப்பான். நீ பார்த்துட்டு ஓகே ஆப்ஷன் டூ தான் வந்து கரெக்டு, ஏன்னா பியூரின் பிரிமிடின் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போட்டு வரக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல படிங்க, புரிஞ்சுங்களா? Okay, fats and oils are glycerides in which fatty acid esterified with to glycerol. Phospholipids contain in addition to phosphorylated nitrogenous compound. So அடுத்து அந்த பேஜஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்பேட் காம்பவுண்ட்ஸை பற்றி இருக்கிற இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஃபேட்ஸ், ஆஸ் ஆயில்ஸு, கிளிசரைட்ஸு இதெல்லாம் வந்து எஸ்டரிஃபைடு வித் டு கிளிசரால், கிளிசராலுக்கு எஸ்டரிஃபைட் பண்ணப்படுது. இல்லைன்னா பாஸ்பேட்டாக இருந்துச்சுன்னா ஒன்று பாஸ்பேட்டாக இருக்குது, அப்படின்னா பாஸ்போரிலேட்டடான காம்பவுண்ட்ஸாக தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. Only three types of macromolecules, proteins, nucleic acids and polysaccharides are found in living organisms. நல்லா பார்த்துக்கோங்க, ஒன்லி த்ரீ டைப்ஸ். சம்மரில் எவ்வளோ அழகாக தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. மூணே மூணு டைப் ஆஃப் மேக்ரோமாலிகுல் தான் இருக்குது. அங்கே என்ன சொல்லியிருப்பான், நாலு டைப்பில் இருக்குன்னு சொல்லியிருக்கான். நாலு டைப் ஆஃப் மேக்ரோமாலிகுல்ஸ்ன்னு இருக்கும். இங்கே இதில் வந்து லிப்பிட்ஸையும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பான். லிப்பிட்ஸ் எல் எல்ஐபிஏடிஎஸ் ஓகே, லிப்பிட்ஸையும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பான். பட் இங்கே சம்மரியில் பாருங்கள், நாலு டைப் ஆஃப் மேக்ரோமாலிகுல் பாலி இது இது கிடையாது, மூணே மூணு இதுதான் இருக்குது. மேக்ரோமாலிகுல்ஸ் வந்து மூணு தான் சொல்லி சொல்லியிருக்கிறான். தெளிவாக தெரிஞ்சுக்கோ. லிப்பிட்ஸ் வந்து not a strict macromolecular, so அதனால அங்கே இங்கே வந்து அதை கன்சிடர் பண்ணலை. Proteins, nucleic acid and polysaccharides இது மூணு தான் வந்து மேக்ரோமாலிகுல்னு வந்து சொல்கிறாங்க. பாருங்க, அடுத்த லைனே கொடுத்துருக்கான். Lipids because of their association with membrane separate the macromolecular fraction. Bio macromolecules are polymers. Bio macromolecules வந்து பாலிமர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பயோ மேக்ரோமாலிகுல்ஸ் வந்து பாலிமர்ஸ். அங்கே எப்படி பயோ மைக்ரோமாலிகுல்ஸ்க்கு வந்து சிம்பிளாக வந்து பயோமாலிகுல்ஸ் சொல்கிறாங்களோ, பயோ மேக்ரோமாலிகுல்ஸ் வந்து பாலிமர்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. They are made up of building blocks which are different. Proteins and heteropolymers are made up of amino acids. Nucleic acid R N A or D N A are composed of nucleotides. இதெல்லாம் நம்ம அப்படியே அடுத்தடுத்து பார்த்து தான் வந்துடணும். பயோ மேக்ரோ மா சை இவ்வளோ வளருது. Bio macro molecules have a hierarchy of structures. Primary, secondary, quaternary, tertiary அந்த மாதிரி இது வந்து ஃபோர் லெவல்ஸ் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸில் வந்து இருக்குது. Nucleic acid serves as a genetic material. Nucleic acid தான் வந்து ஜெனட்டிக் மெட்டீரியல் சேவ் சர்வ் ஆகுது. என்னென்னு பார்த்தோம்னா டிஎன்ஏ அண்ட் ஆர்என்ஏ இதெல்லாம் தான் வந்து ஜெனட்டிக் மெட்டீரியலாகவும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Polysaccharides are components of cell wall in plants, fungi and also exoskeletons of arthropods.
They also have storage forms and energy, example starch, glycogen. Starch வந்து பிளான்ட்ஸில் இருக்கும், கிளைகோஜன் வந்து அனிமல்ஸில் இருக்கும். புரிஞ்சா? அடுத்து protein serves as a variety of cellular functions. Many of the are enzymes, antibody, some are receptors, some are hormones, some are structural proteins. So proteins வந்து நம்ம உடம்புல எல்லாமே முக்கால்வாசி இருக்கிறது ப்ரோட்டீன்ஸ் வந்து பார்த்துருப்போம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கிளட் என்சைம் வந்து கொடுத்துருப்பாங்க, இன் இன்சுலின் வந்து கொடுத்துருப்பாங்க, சாரி இன்சுலின் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்கல்ல அந்த டேப்லெட் ஃபார்ம், அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஆன்டிபாடிஸாக இருக்கும், ரிசெப்டார்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் எல்லாம் வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. Collagen is the most abundant protein in animal world. Rubis rubisco, அதாவது ribulose bisphosphate carboxylase oxidase is the most abundant protein in the whole biosphere. மொத்த பயோஸ்பியரில் வந்து ருபிஸ்கோ தான் இருக்கும். அனிமல் வேர்ல்டுன்னு கேட்டாங்கன்னா கொலாஜின். இந்த இடத்துல ரெண்டு டைம் வந்து இந்த லெசனில் வந்து இவ்வளோ தூக்கி நிப்பாட்டியிருக்காங்கன்னா எல்லா இந்த பயோமாலிகல்ஸ் நடத்த போகிற சாப்டர் எல்லாத்துலேயுமே வந்து இந்த உங்களோட இன்ஸ்டியூட் எக்ஸாமினேஷன்ஸ் எல்லா எக்ஸாம்ஸ்லையும் இந்த கொஷின் கேட்பானுங்க. எந்த பேப்பராக இருந்தாலும் சரி இந்த பயோமாலிகல்ஸ் சாப்டர் வந்துருந்துச்சு அப்படின்னா இந்த கொஸ்டின் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய பேர் மறுபடியும் கன்ஃபியூஸ் ஆகி தப்பாக தான் எழுதிட்டு வருவோம். அதனால தான். Enzymes are proteins which are catalyze biochemical reaction in the cells. Ribozyme are nucleic acid with catalytic power. Ribozymes பார்த்தீங்களா, ரைபோசைம்ஸ் வந்து அதுவுமே ஒரு நியூக்ளிக் ஆசிடாக இருந்தாலும் அதுக்கு வந்து கேட்டலிட்டிக் பவர் இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. Proteinaceous enzymes exhibit substrate specificity, require optimum temperature, P H for maximal activity. So optimum temperature comfort zone இருக்கிற இடத்துல தான் நம்ம நான் ஜாலியாக நம்மளோட ரியல் கேரக்டர் எக்ஸ்போஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி substrate specificity optimum temperature and பிஹெச்சில் தான் வந்து மேக்ஸிமம் ஆக்டிவிட்டி வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. There are denature at the high temperature. High டெம்பரேச்சரில் போகிறப்ப டீநேச்சர் ஆயிரும். Enzymes lower activation energy of the reactions, hence greatly rate the reactions. So energy ஆக்டிவேஷனோட level வந்துட்டு என்சைம்ஸ் மூலிமா ரொம்பவே மினிமலான எனர்ஜி கொடுத்தாலே போதும், அப்போவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அதனால என்சைம்ஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்பவே அதிகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Nucleic acids carry hereditary information and are passed from gen parental generation to progeny. So nucleic acids வந்துட்டு அதாவது டிஎன்ஏ ஆர்என்ஏ தான் வந்து ஒவ்வொரு அடுத்தடுத்த ஜென்ரேஷன் டிஎன்ஏ வந்து எப்படி உங்கள் தாத்தாலேருந்து உங்கள் அப்பாட்ட கொண்டு வந்து உங்கள் அப்பாட்டேருந்து உங்கள் உங்ககிட்ட கொண்டு வந்து உங்ககிட்ட இருந்து உங்களோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு போக போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஹெரிடிட்டரியான இன்ஃபர்மேஷனை வந்து கொண்டு வரதுக்கு இந்த மாதிரி நியூக்ளிக் ஆசிட் தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீ வந்து டைனோசராக மாற மாட்டேல, உன் பையன் வந்து டைனோசர் குட்டி டைனோசராக பிறக்க மாட்டான்ல, ஸோ உன்னோட ஹெரிடிட்டி லெவல் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும்ல, அது எல்லாத்துக்குமே வந்து நியூக்ளிக் ஆசிட் தான் இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. That's the summary and completion of this chapter. இதோட இப்போதைக்கு நமக்கு வந்து ஐம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டோம், மாஸ் காட்டுறோம். ஸோ அதனால் வந்து பயோமாலிகல்ஸோட எம்சிக்யூ செஸ் இல்லை, எம்சிக்யூ செஷன்ஸ் வந்து நம்ம லைவ் வீடியோவே வரலாம். லைவில் வந்து எம்சிக்யூ சால்விங் வந்து பண்ணலாம். Okay, hope you guys understand this clearly. Biomolecule chapter வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்கேஸ் ஏதாச்சும் வந்து ஒரு கருத்துக்கள் இருந்துச்சுன்னா உங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து சொல்லலாம். உங்களுக்கு ஏதாச்சும் பிடிக்காம இருந்தாலும் சரி, இல்லை இன்னும் இது இனி ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னாலும் சரி, ஃபர்தர் சொல் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்து வர சாப்டர்ஸில் வந்து அதை இன்க்ளூட் பண்ண இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். ஓகே, நான் எல்லாருமே நிறைய பேர் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் இன் சென்ஸ் மேசிவான கவுண்ட்லாம் இல்லை, ஒரு நாலஞ்சு பேர் என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, இந்த பிவிக்யூஸ் வந்து இன்க்ளூட் பண்ணுங்கள், பிவிஎஸ் பிவிக்யூஸ் வந்து இன்க்ளூட் பண்ணுங்க அப்படின்னு. ஏன் அதை இன்க்ளூட் பண்ணல, இங்கே வந்து லைன்ஸில் வந்து சொல்லலை அப்படின்னா, every line is important thing. And இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, போன வருஷம் இல்லை பிவேக்யூவில் கேட்ட ஒரு கொஸ்டின் வந்து திருப்பி ரிப்பீட் ஆக போகிறது கிடையாது. அந்த கொஸ்டின்லேருந்து இன்டெரக்டாக தான் வந்து கேட்க போகிறோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து அதை இங்கே மென்ஷன் பண்ண அவசியமே இல்லை. ஏன்னா நான் தனியாக வந்து செஷனே எடுக்கலாம்னு தான் டிசைட் பண்ணியிருக்கேன். பிவேக்யூ கொஸ்டின் சால்விங் அனலைசிஸ் எல்லாமே வந்து நம்ம ஃபர்தர் அதை தனி செப்பரேட் செஷனாகவே ச தனி வீடியோவாகவே நம்ம வைக்கலாம். எல்லா பிவேக்யூஸுமே வந்து லைன் பை லைன் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு தாட் இருக்கிறனால தான் அதை பண்ணாமல் இருக்கிறேன். So hope you guys understand those stuffs. Okay, இப்போதைக்கு அவ்வளோதான். Love you guys, bye, tata.